நம்ம எல்லாருக்குமே தெரியும். இப்போது நம்ம sivakarthikeyan அவர்கள் பார்த்தீங்கன்னா நம்ம இயக்குனர் ஏஆர் முருகதாஸோட பிரம்மாண்டமான ஆக்ஷன் படத்தில் நடிச்சிட்டு இருக்காரு. ஏன்னா விஜயோட இடத்த பிடிச்சாகணும் அப்படிங்கிறது தான் சிவகார்த்திகேயனோட ஒரே நோக்கமாக இருக்குது. ஸோ விஜய்க்கு பார்த்தீங்கன்னா ஏகப்பட்ட தோல்வி படங்களை கொடுத்து அவர் வந்து துவண்டு போயிருக்கும்போது பார்த்தீங்கன்னா அவருக்கு வந்து ஒரு மிகப்பெரிய கம்பேக் கொடுத்தவர் தான் இயக்குனர் AR murugadoss. துப்பாக்கி அப்படிங்கிற அந்த ஒரு படம் போதும். ஸோ அதிலும் தான் விஜயை பிடிக்காதவங்க கூட விஜயை பிடிச்சிது. ஸோ அதோட நிறுத்தினாரா, துப்பாக்கி என்ன தான் வந்து ஒரு மிகப்பெரிய பிளாக் பஸ்டராக இருந்தாலும் கூட அது கொஞ்சம் கிளாஸான மூவி. இன்னும் விஜயை பிசி ஆடியன்ஸை கொண்டு போய் வேற லெவலில் மாஸ் ஏற்றுன்னு நினச்சி எடுத்த படம் தான் கத்தி. அந்த படமும் வேற லெவல் பிளாக் பஸ்டரு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா சர்க்கார் ரிலீஸ் ஆகி சர்க்கார் மிகப்பெரிய மாஸோட உச்சமாக இருந்துச்சு. விமர்சனங்கள் முன்ன பின்ன இருந்தாலும் அந்த படம் கலெக்ஷன் ஆயிடுச்சு அப்படிங்கிற ஒரு டாக்கும் இருக்குது. இப்போது இப்படி விஜய்க்கு மூன்று மிக முக்கியமான படங்களை கொடுத்த AR murugadoss கூட எப்படியாவது இணையணும் தான் மான்கரத்தே படத்தோட ஆடியோ ஆக்சுவலியே தன்னுடைய கனவு இது, முருகதாஸ் இயக்கத்தில் நடிக்கிறது அப்படிலாம் வந்து நம்ம sivakarthikeyan சொல்லியிருந்தார். இப்போ அந்த கனவு நனவாயிடுச்சு. ஸோ இதனாலேயே என்னவோ பார்த்தீங்கன்னா முருகதாஸ் என்னென்ன சொல்கிறாரோ அதுக்கெல்லாமே வேறு வழியே இல்லாமல் தலையை ஆட்டியே ஆக வேண்டிய கட்டாயத்தில் இருக்கார் sivakarthikeyan அவர்கள். அப்படி ஆட்டிட்டும் இருக்கார். ஏன்னா இப்போ நமக்கே தெரியும், நடிகர் kamalhaasanோட rajkamal ஃபிலிம்ஸ் இன்டர்நேஷ்னல் தயாரிப்பில் தான் அவர் வந்து அமரன் படத்தில் நடிச்சிட்டு இருக்காரு. கிட்டத்தட்ட அந்த படத்துக்கான ஷூட்டிங் இன்னும் இருபத்தி ஐந்து நாட்கள் இருக்கிறது. ஸோ அவர் திரும்பி வந்துட்டார்னா இந்த படத்தை ஷூட்டிங்கை முடிச்சிடலாம் அப்படின்னு தான் அந்த அமரன் குழு வெயிட் பண்ணிருக்காங்க. sivakarthikeyan என்ன நினச்சார் அப்படின்னா, முருகதாஸோட படத்தில் வந்து ஒரு ஷெட்யூல் நடிச்சுட்டு நடுவில் பார்த்தீங்கன்னா அமரன் படத்தை முடிச்சுட்டு வந்துடலாம், மறுபடியும் முருகதாஸ் படத்தோட ஜாயின் பண்ணிடலாம் அப்படின்னு நினச்சாரு. ஆனால் முருகதாஸ் அவர்களுக்கு பார்த்தீங்கன்னா இப்போ அவரே எதிர்பார்க்காத ஒரு கமிட்மெண்ட்டு, நம்ம salman khan முருகதாஸை கூப்பிட்டு கஜினி மாதிரி ஒரு ஹிட்டு படம் எனக்கு வேணும்னு சொல்ல, இப்போது அந்த படத்தை இயக்கிறதுக்கான ப்ரீ ப்ரொடக்ஷன் வேலையிலையும் நம்ம முருகதாஸ் அவர்கள் தீவிரமாக இருக்காராம். ஸோ இதனாலேயே பார்த்தீங்கன்னா இப்போ sivakarthikeyan நடுவில் rajkumar ஃபிலிம்ஸ் படத்துக்கு, அதாவது அமரன் படத்துக்கு போயிட்டா இந்த பணிகள் பாதிக்கப்படும் அப்படிங்கிறத சிவகார்த்திகேயனை ஸ்ட்ரிக்டாக சொல்கிறாராம். நாம் முன்ன போட்ட பிளான்லாம் இல்லாமல் இப்போ ஏக்தமில் படத்தை முடிச்சிடுவோம், இன்னொரு மூணு மாதத்துலேயே படத்தை முடிச்சிடுவோம், ஏப்ரல் மே இதுக்குள்ளே படத்தை முடிச்சிடுவோம், அதுக்கப்புறம் நீங்கள் வந்து அமரன் படத்துக்கு போங்க, ஏன்னா ஜூனில் நான் salman khan படத்தை ஆரம்பித்து ஆக வேண்டிய கட்டாயத்தில் இருக்கேன் அப்படின்னு சொல்ல வேறு வழி இல்லாமல் சிவகார்த்திகேயனும் ஓகே சொல்லிவிட்டாராம்.